ஆன்மீக மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகில் நேமம் ஊராட்சியில் அருள்பாலிக்கின்ற அருள்மிகு திருநியமம் சப்த கன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி ஆலயம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளையின் சார்பாக வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் அத்திருக்கோயிலினை நாம் மீண்டும் திருப்பணி செய்து வருகின்றோம். அத்திருக்கோயில் வளாகத்திலே இருபத்தஞ்சி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தை மாத பௌர்ணமி விழா, தைப்பூச விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ் அன்பர்கள், சமுதாய முன்னோடிகள் தருகின்ற நன்கொடை ஆதரவோடு இந்த பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அன்றைய தினம் சுமார் பத்து மணி அளவிலே ஒன்பது விதையான அபிஷேகங்களால் அன்னை மாகாளத்து காளாப்பிடாரியும் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகுமுத்தரையர் சுவரன்மாறன், கோட்டை முனியாண்டவர், சங்கிலி கருப்பண்ண சுவாமி, காளா பிடாரணேஸ்வரர் ஆலயங்களுக்கு வழிபாடு செய்தோம். அதன் பிறகு வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்களை கலியுகத்திலே அனுபவித்து வருகின்ற எண்ணற்ற ஆன்மீக மெய்யன்பர்களுடைய ஜாதகங்களை அன்னை காளாப்பிடாருடைய திருப்பாதத்திலே சமர்ப்பித்து நவக்கிரகங்களினால் ஏற்படுகின்ற துன்பங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும், விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், திருமணமானவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்க வேண்டும், அரசு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும், பொருளாதார மேம்பாடு அடைய வேண்டும் என்பதற்காக அவருடைய ஜாதகங்களை எல்லாம் அன்னை காளாப்பிடாருடைய திருவடியிலே சமர்ப்பித்து அவருடைய விதியை அன்னை காளாப்பிடார் ஆசையோடு மாற்றித்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து உலக நன்மைக்காகவும் இருக்கின்ற வந்திருந்த மக்களுடைய துயரை தீர்ப்பதற்காகவும் விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்ற ஆன்றோர் வாக்கிற்கிணங்க அவருடைய முயற்சியெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சிறப்பு யாக வழிபாடும் நடத்தினோம். எண்ணற்ற ஆன்மீக மெய்யன்பர்கள் தங்கள் குடும்பத்தோடு வந்திருந்து அன்னை காளாப்பிடாரியை தரிசனம் செய்தார்கள். அன்றைய தினம் தைப்பூசம் தமிழ்க்கடவுள் முருகனுக்கு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் இளவயதிலே அன்னை காலாப்படாரிடம் வேல் பெற்ற வேல்மாறன் என்ற காரணத்தினாலே அங்கே வேலிலே தான் பேரரசர் நமக்கு காட்சி தருவார். அந்த தைப்பூச விழாவையும் சிறப்பாக கொண்டாடி திருநேமம் காளாப்பிடாரிக்கு பாலம் அமைத்து கொடுத்த திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகரன் அவருடைய திருக்கரங்களினாலும் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றுகின்ற கார்த்திக் பாபு மற்றும் பூதலூர் ஒன்றிய செயலாளர் திரு செல்லக்கண்ணு அந்த பாலத்தை நமக்காக அமைத்து கொடுத்த இளங்காடு செந்தில் இவர்களெல்லாம் அன்றைய தினம் அன்றை காளாப்பிடாரி கோட்டையிலே கருங்காலி வாகை மரக்கன்றுகளை அங்கே நட்டார்கள்.
ஆதியும் அந்தமும் இரண்டுக்கு நடுவிலும் இருப்பவன் சிவசுடரானவன். வாழ்ந்திடும் உலகினில் நன்மைகள் கொடுத்திட ஞானிகள் போலவும் வந்தவன், தாயைப் போல காப்பவன்.
வந்திருந்த மக்களுக்கெல்லாம் பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டு அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து இந்த பணிக்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். திருநயமம் அன்னை மாகாளத்து காளாப்பிடாரியை வணங்க வாருங்கள். ஓம் சக்தி அன்னை மாகாளத்து காளாப்பிடாரியே போற்றி போற்றி.